இல்ல, இப்ப அரசியல் ரீதியாக பேசணும்னு சொன்னீங்க.
இந்த
பாமக நிறுவனர், பாமக தலைவர் ரெண்டு பேரும் இணையணும்னு ஏதாவது எடப்பாடி ஏதாவது வலியுறுத்தினாங்க?
நீண்ட இடைவெளிக்கு பிறகு வந்ததுனால இதை வந்து நாங்கள் சந்தித்தோம், அதை பேசினோம். அதனால் வந்து எங்களுடைய நோக்கம், இந்த சந்திப்புக்கான மிக முக்கியமான நோக்கம் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, அதற்கு பிறகு இந்த தொழில் முதலீடுகள் செய்த அவர்கள் செய்த துரோகம், தேர்தல் அறிக்கையில் செய்திருக்கக்கூடிய திமுக செய்யாமல் நிறைவேற்றியது, இதையெல்லாம் அவரிடம் சொன்னோம். அவரும் இதை பற்றியெல்லாம் எங்களிடத்தில் பேசினார். சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பாக பேசிக் கொண்டிருந்த போது, நாங்கள் ஆட்சியில் இருந்தபோது குலசேகரன், நீதிபதி குலசேகரன் ஆணையத்தை அமைத்தோம். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்து அதை நடைமுறைப்படுத்தாமல், அதை அவர்கள் செயல்படுத்தாமல் அவர்கள் விட்டுவிட்டார்கள் என்ற செய்தியை கூட எங்களிடத்தில் அவர் பரிமாறிக்கொண்டார்.
சார்,
நாளைக்கு இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டிச்சு பாமக நிறுவனர் டெல்லியில ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஜனநாயக படுகொலையே பண்ணிருச்சு அப்படிங்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க சார்? என்ன
அதாவது 100% நியாயம் எங்கள் பக்கம் இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய 100% தொண்டர்கள், கழக கட்சியினுடைய நிர்வாகிகள் எங்களோடு இருக்கிறார்கள். இது ஒரு தேவையற்றது. இதை நாங்கள் சட்ட ரீதியாக சந்திப்போம். ஏனென்றால் நியாயமும் சட்டமும் தர்மமும் எங்கள் பின்னால் இருக்கிறது. லட்சக்கணக்கான பாட்டாளிகளை காப்பாற்ற வேண்டும். தமிழகத்தினுடைய வளங்கள், நலங்கள், தமிழகத்தினுடைய முன்னேற்றத்திற்கான ஒரு செயல் திட்டத்தை கொண்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சிறப்பாக பயணம் செய்து கொண்டிருக்கிறார். ஒட்டுமொத்த மக்கள், குறிப்பாக பாட்டாளிகளுடைய பேராதரவை பெற்றிருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு முழுமையான ஆதரவு பலம் இருந்து கொண்டிருக்கிறது. ஏதோ இங்கே மழை கிழ பெய்யுது அப்படிங்கிறதுக்காக டெல்லிக்கு போய் ஏதோ சுற்றுலா போகிறதுக்காக போயிருந்திருப்பாங்க. அதை ஒன்றும் பெருசாக இருக்கும்
எடப்பாடி அவர்களை சந்திச்சது வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில ராமதாஸ் அவர்கள் தரப்புக்கு முன்னாடியே நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தரப்பு வந்து கூட்டணியில இணைவதற்கான ஒரு தொடக்க புள்ளியாக எடுத்துக்கலாமா?
இல்லை. இதுக்கு நீங்கள் வேற முடிச்செல்லாம் போட வேண்டாம். இது முழுக்க முழுக்க இது வந்து சமூக நீதி சார்ந்து, இடஒதுக்கீடு சார்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற ஒற்றை காரணத்திற்காக நாங்கள் வந்தோம். எனவே அந்த நிகழ்வு இப்பொழுது நிறைவேறியிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
இல்ல, திரு அன்புமணி கட்சி திருட்டுங்கிறாரு. ஏன் நான் உருவாக்குற கட்சி வந்து சூழ்ச்சியால எடுத்துக்கிட்டாரு, இந்த செயல் வந்து கட்சி திருட்டு செயல் அப்படின்னு பாமக நிறுவனம்.
சட்டப்படி சந்திப்போம். சட்டப்படி அதாவது அதை அவர் சொன்னவர் வந்து முன்னாள் கட்சியினுடைய தலைவர், அவர் தானே சொன்னாரு, அவர் தானே சொல்றீங்க.
இப்போ
அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கட்சியினுடைய தலைவராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் இந்த பிளவை பயன்படுத்தி தன் மகனுக்கு ஒரு பதவி வாங்கினார்ல, அதுதான் திருட்டு. நன்றி,
சார், ராமதாஸ் அவர்கள் 12ஆம் தேதி ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்காங்க உங்களுக்கு முன்னாடியே. அந்த போராட்டம் வந்து எந்த போராட்டத்துக்கு யார் போவாங்கிறது
பார்த்துக்கோ. நன்றி, நன்றி.
சார், இப்ப இந்த வாரத்துல மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா வந்து தமிழகம் வர, சென்னை வரதா சொல்றாங்க.
வந்து.
அதுல வந்து அதிமுக கூட்டணியை வந்து வலுப்படுத்துறவங்க பாமக உள்ள கொண்டு வரதுக்கான பேச்சு இருக்கு அப்படின்னு சொல்லி.
இதெல்லாம் தலைவர்கள் பேச வேண்டியது, கட்சியினுடைய தலைவர்கள், கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் பேசணும். இந்த அழைப்பு, இந்த சந்திப்பிற்கான நோக்கம் என்பது நான் உங்களிடம் தெரிவித்ததை போன்று சாதிவாரி கணக்கிற்கான அழைப்பை விடுத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.